எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
கோவை மாவட்டம் சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன்மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் ஐந்து வயது முதல் அனைத்து வயது மாணவ மாணவிகளுக்கும் தற்காப்பு கலை கற்றுத்தரப்படுகிறது. இந்நிலையில் அன்னையர் தினத்தை முன்னிட்டு ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரை முப்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் கண்களை கட்டிக்கொண்டு ஒற்றை மண்பானையின் மீது நின்று தொடர்ந்து நான்கு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் ஒற்றை சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்தனர். இந்த சாதனையை India Book of World Record அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
பேரண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே clap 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 clap. நல்லா பண்ணுங்க. இவ்வளவு நேரம் சத்தம்.
எம்ஆர்எஃப் டயரு முல்லைக்கு ரோப்படு எழுத்துப்படு. எம்ஆர்எஃப் டயரு, எம்ஆர்எஃப் டயரு, எம்ஆர்எஃப் டயரு, எம்ஆர்எஃப் டயரு.
மைக்ல சொல்லுங்க.